இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் 03. பூர்வகால முதல் கர்த்தர் எனக்கு தரிசனையானார் என்பாய். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னைச் சிநேகித்தேன், ஆதலால் காருணியத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன். எரேமியா 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். முழு உலகமும் சந்தோஷத்தை தேடிக்கொண்டே இருக்கிறது. மெய்யாகவே இயேசுவை அறிந்து தங்களை முழுமனதோடு அவருக்கு ஒப்புக் கொடுத்து பிரதிஷ்டை செய்து கொண்டு ஜீவ தண்ணீரைப் பெற்று சந்தோஷத்தைக் கண்டடைந்த சிலர் இந்த உலகம் வேறு வழியில் தேடும் சந்தோஷம் எல்லாமே வீண் என்று தெரிந்து கொள்வார்கள். அவர்கள் தங்கள் இருதயத்தில் முழு நிறைவு அடைந்தவர்களாய் அவர்கள் சந்தோஷம் நிறைவாய் இருப்பதால் துன்பங்கள், உபத்திரவங்கள், சோதனைகள், ஏமாற்றங்கள் ஏதுவாயினும் சளைக்காமல் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். இந்த அனுபவங்கள் அவர்கள் மகிமைக்கு தகுதியானவர்கள் என்பதை நிரூபித்து இன்னும் அதிகமாக மகிமைக்கு அவர்களை தயார்படுத்தும். ரீபிரிண்ட் 33496.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், ஒரு மன நிறைவோட வாழணும்னு தேடிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா, அது ஒரு பொதுவான தேடல் தான்.
ஆனா அது எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? இதுக்கு நிறைய பதில்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு மூலம் இதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆழமான வழிய காட்டுது. இதோட மையம் பைபிள்ல இருந்து ஒரு வசனம், எரேமியா 31.3. சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த மூலத்துல இருக்கிற முக்கிய ஐடியாஸ் என்னன்னு பாக்குறது. முக்கியமா அந்த முடிவே இல்லாத அன்புங்கிற விஷயம் எப்படி உண்மையான மனநிறைவுக்கு வழிகாட்டுதுன்னு இந்த உரை என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சிக்க முயற்சிப்போம்.
ஆரம்பிக்கலாம்.
சரி, அந்த வசனத்திலிருந்தே போலாமா? பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கர்த்தர் எனக்கு தோன்றி, ஆம், என்றும் நிலைத்திருக்கும் அன்பால் உன்னை நேசித்தேன், ஆகவே என் பரிவிரக்கத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன். இதுதான் அந்த வசனம். இந்த என்றும் நிலைத்திருக்கும் அன்பு, அதாவது மாறவே மாறாத அன்பு, இதுக்கும் மகிழ்ச்சியை கண்டுபிடிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த மூலத்தோட அடிப்படையே அதுதான். அதாவது இந்த உலகத்துல எல்லாருமே சந்தோஷத்தை தேடி ஓடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா சில பேரால தான் அதை நிஜமா கண்டுபிடிக்க முடியுது.
ஏன் அப்படி? தப்பான இடத்துல தேடுறாங்களா?
ஆமா, இந்த மூலம் அதான் சொல்லுது, அவங்க தேடுற இடம் சரியில்லைன்னு. அப்போ உண்மையான மகிழ்ச்சி எங்க இருக்கு? இந்த மூலம் சொல்றபடி
இயேசு கிறிஸ்து கிட்ட இருக்குன்னு சொல்லுது இல்லையா? அதுவும் இதயத்தை முழுசா அவருக்கு அர்ப்பணிக்கிறது மூலமா.
கரெக்ட், முழுமையான அர்ப்பணிப்பு, இதுதான் இங்க முக்கியம்.
இந்த முழுமையான அர்ப்பணிப்புன்னா எப்படி சொல்றது? அதுக்கு என்ன அர்த்தம்?
அது வெறும் வாயில சொல்றதில்ல. இந்த மூலத்தோட பார்வையில இது ஒரு ஆழமான நம்பிக்கை, ஒரு முழுமையான சார்பு நிலை, நம்ம வாழ்க்கையோட கண்ட்ரோல அவர்கிட்ட கொடுக்கறத மாதிரி.
ஓ, அப்படி செய்யும்போது ஜீவ தண்ணீர் கிடைக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம், இந்த மூலம் அந்த வார்த்தையை பயன்படுத்துது, ஜீவத்தண்ணீர்.
அது ஒரு அழகான உருவகம் இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கலாம்?
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த உருவகம். ஜீவத்தண்ணீர்னா உலகத்துல கிடைக்கிற பொருளாலேயோ இல்ல வெளியில கிடைக்கிற தற்காலிக சந்தோஷத்தாலேயோ நிரப்ப முடியாத ஒரு ஆழமான தாகம் இருக்கு இல்லையா, அதை தீர்க்கிற ஒண்ணு.
அந்த உள்தாகம்.
அதேதான், அதுதான் உண்மையான இதய திருப்தி. உள்ளுக்குள்ள வர்ற ஒரு ஆழமான மனநிறைவு. மத்த வழியில நாம திருப்தியை தேடும்போது அது கிடைக்காம போறதுக்கு இதுதான் காரணம்னு இந்த மூலம் சொல்லுது.
சரி, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா வாழ்க்கையில கஷ்டம், துக்கம், ஏமாற்றம் எல்லாம் வருமே. அப்போ இந்த இதய திருப்தி நிஜமாவே நிக்குமா? அத பத்தி என்ன சொல்லுது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் இந்த பார்வை இன்னும் ஆழமாகுது. இந்த திருப்தி அது வெறும் நல்ல நேரத்துக்கு மட்டும் இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, சோதனைகள், துக்கங்கள், பெரிய கஷ்டங்கள் வரும்போது கூட அதை ஈடு செய்யற அளவுக்கு இது வலிமையானதுன்னு இந்த மூலம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, இந்த நெகட்டிவ் அனுபவங்கள் கூட அந்த விசுவாசியோட நன்மைக்காகவே நடக்குதாம்.
கஷ்டங்கள் நன்மைக்கா? அது எப்படி? அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. எப்படி இது சாத்தியம்னு விளக்குதா?
ஆமா, விளக்குது. இந்த கண்ணோட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சோதனைகள் ஒரு பதம் பாக்குற மாதிரி.
பதம் பாக்குறதா?
ஆமா, ஒருத்தரோட விசுவாசத்தை சோதிச்சு அவங்கள இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது. இரும்ப நெருப்புல போட்டு தட்டி வலுவாக்குற மாதிரி. அது மட்டும் இல்லாம இந்த சோதனைகள் அவங்கள வரவிருக்கும் இன்னும் மேலான மகிமையின் ஐஸ்வர்யங்களுக்கு தயார்படுத்துதான்.
வரவிருக்கும் மேலான மகிமையின் ஐஸ்வர்யங்கள், அதுக்கு என்ன அர்த்தம்?
அது இந்த மூலத்தோட பார்வையில துன்பத்தின் வழியா ஒருத்தர் அடையிற ஒரு ஆன்மீக முதிர்ச்சி, இல்லனா ஒருவேளை எதிர்காலத்துல கிடைக்க போற ஒரு உயரமான நிலை, இதையெல்லாம் குறிக்கலாம்.
அப்போ துன்பம்ங்கிறது வேஸ்டா போறதில்ல.
இல்ல, அது வெறுமனே சகிச்சுக்க வேண்டிய ஒண்ணு இல்ல. அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அது ஒரு உயர்வான நிலைக்கு நம்மள தயார்படுத்துதுன்னு ஒரு உருமாற்றம் கொண்ட பார்வையை இது கொடுக்குது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, கடவுளோட அந்த மாறாத அன்பு, எரேமியா 31.3, அப்புறம் முழுசா அர்ப்பணிக்கிறது, இது வழியா கிடைக்கிற அந்த இதய திருப்தி, இது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கி நிக்கும், அப்படிதானே?
ஆமா, அது ஒரு ஆழமான மீள்திறன் கொண்ட மகிழ்ச்சி.
அது மட்டும் இல்லாம அந்த கஷ்டங்களே ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு படிக்கல்லா மாறுதுன்னு பாக்குது. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? மகிழ்ச்சிங்கிறது வெறும் ஒரு ஃபீலிங் இல்ல, அது நம்ம சூழ்நிலைய தாண்டி நிற்கிற ஒரு ஆழமான மனநிலைன்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
நிலையான சந்தோஷத்தையும் வாழ்க்கையில வர சவால்களை சமாளிக்கிற வழிகளையும் இன்னைக்கு நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இந்த மூலம் நம்பிக்கை, அர்ப்பணிப்பு இதுல வேரூன்றிய ஒரு குறிப்பிட்ட வழியை காட்டுது. சோதனைகள் மத்தியிலையும் திருப்தியா இருக்க முடியுங்கிற இந்த ஐடியா இருக்குல்ல, இதுல உங்களுக்கு எது மனசுல படுது? இந்த இதய திருப்தி பத்தின கருத்து உங்களுடைய சொந்த தேடலோட எப்படி பொருந்தது?
உங்களுக்கும் ஒரு இறுதி சிந்தனை. இப்படி கஷ்டங்களையும் தாண்டி நிக்கிற, ஏன் கஷ்டங்களையே ஒரு உயர்வுக்கு தயார்படுத்துற ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்கிற ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். இன்னும் அந்த திருப்தியை தேடிட்டு இருக்கிற ஒருத்தரோட ஒப்பிடும்போது இவங்க அன்றாட பிரச்சனைகளை எப்படி வேற மாதிரி பாப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த உள் திருப்தி வெளியில இருந்து வர்ற அழுத்தங்களை எப்படி மாத்தும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான பார்வை இத்துடன் நிறைவடைகிறது.